ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் சந்தியா ராகம் சீரியலோட ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ரிங்க வந்து பத்மா ஃபேமிலிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒன்றும் இல்லாத ஃபேமிலிக்கிட்ட என் பிள்ளைய கொடுத்து நான் எதுக்கு கஷ்டப்பட வைக்கணும், ஒழுங்கு மரியாதையாக விட்டு விட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்னது பத்மா வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மணி வந்து என்னங்க இது இப்படி பேசிட்டு இருக்கீங்க, கல்யாணம் நடக்கலைன்னு எங்கள் மச்சான் வழியே பிராது கொடுத்துட்டு இப்போ கல்யாணம் வேணும்னா என்னங்க அர்த்தம்? இங்கே பாருங்க, அப்படி நாங்கள் என்ன தப்பு பண்ணோம்? இங்கே பாருங்க, நீங்கள் எந்த தப்பும் பண்ணல, இவ்வளோ காலமாக அந்த ரகுராம் குடும்பத்தில் தானே வாழ்ந்து வந்தீங்க. அவர் வீட்டில் இருக்கும் வரைக்கும் அவர் உங்களை நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டாரு. ஆனால் இப்போது ஒன்றும் இல்லாதவங்க தான், ஒன்றும் இல்லாதவங்க மாதிரி தானே இங்கே வந்து தங்கிட்டு இருக்கீங்க. அதனால ஒன்றும் இல்லாதவங்க கிட்ட என் பிள்ளைய கொடுக்கறதுல எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு மகாலிங்கம் வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிடுறாங்க. இதனால் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இவங்க மூணு பேரும் வெளியில் வந்து நம்ம ரகுராம் குடும்பத்து மேலே பஞ்சாயத்து தலைவர்கள் கிட்ட வந்து பிராது கொடுத்துட்றாங்க. இதே டைம் ரகுராம் வீட்டை தான் காமிக்கிறாங்க. அப்போ எல்லாருமே இருக்காங்க. உடனே ரமணி பாட்டி, இங்கே என்னப்பா ரகுராம் இங்கே நடந்துட்டுருக்கு? ஆமாம், நீ எந்த ஒரு முடிவு எடுக்காமல் இருந்தால் என்னப்பா அர்த்தம் அப்படின்னு கேட்குறாங்க. எதை பற்றிமா பேசுறீங்க? எல்லாம் நம்ம பத்மா விஷயத்தை தான்ப்பா, பாவம் அப்பா, இப்போ அவங்க எங்கே போனாங்க, எப்படி இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னதும் ஜானகி வந்து எப்படியும் போயிட்டு கொஞ்ச நேரத்தால் பத்மா வந்துருவான்னு தான் நினச்சேன் அத்தை. ஆனால் இப்படிலாம் நினைக்க ஒன்றுனா நடக்க ஒன்று நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல அப்படின்னு ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு ஜானகி, நீ நினச்சிருந்தா எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கலாம். ஆனால் எனக்கு மூடி மறைச்சதால வந்த விளைவுகளை பார்த்தியா? என் பொண்ணு இப்போ எங்கே இருக்கானும் எனக்கு ஒன்றுமே புரியுதுல அப்படின்னதும், இங்கே பாருங்கம்மா, நாம ஒன்றும் அவங்கள வீட்டை விட்டு போக சொல்ல இல்லையே, பத்மாவா தானே வீட்டை விட்டு போனா அப்படின்னு ரகுராம் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருப்பா ரகுராம், நேற்று நடந்த பிரச்சனையை நீ அவன் நல்லபடியாக சரி செஞ்சு முடிச்சுக்கலாம். ஆனால் ஒரு வார்த்தை கூட நீ பத்மாவை வீட்டை விட்டு போக வேணாம்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு நம்ம ரமணி பாட்டி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதானே இவர் வர கொடுத்ததெல்லாம் சொல்லி காட்டிட்டாரு அப்படின்னு பார்வதி ஒரு பக்கம் சொன்னது. இங்கே பாரு பார்வதி, நான் ஒன்றும் கொடுத்ததெல்லாம் சொல்லி காட்டலை, நான் வேற ஒரு மீனிங்கில் தான் பேசினேன். ஆனால் எல்லாரும் ஏன் தப்பாகவே புரிஞ்சுக்கிறீங்க? இங்கே பாருங்க, நாம எல்லாரும் தடுத்து நிறுத்துறோம்ல, வீட்டை விட்டு யாருமே போகாதீங்கன்னு. ஆனால் யாராச்சும் கேட்டாங்களா? இப்போ அவங்களா போனதுக்கு நாம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சிவா வந்து பேசிட்டு இருக்காங்க. ஒரு வகையில் நானும் தான் காரணம் அப்படின்னு இடையில நம்ம மாயா வந்து சொன்னதும், இங்கே பாரு, ஒரு வகையில் இல்லை, எல்லாத்துக்கும் மூல காரணமே நீ தான் அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. பார்வதி கொஞ்சம் அமைதியாரு, என்ன பேசிட்டு இருக்க? இங்க பா, அதுக்காக மாயா வீட்டை விட்டு போகணும்னு சொல்றியா அப்படின்னு சிவா வந்து கேட்குறாங்க. அப்படின்னா உங்களுக்கு பத்மாக்கா வீட்டை விட்டு போனது பிரச்சனை இல்லையா அப்படின்னு பார்வதி கேட்டதும், வேணும்னா நான் போய் அவங்க எங்கே இருக்காங்கன்னு பார்த்து பேசிட்டு வரட்டுமா? ஐயோ இப்போ அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு மாயா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, யாரும் எந்த வகையிலையும் காரணம் இல்லை, எனக்கு எப்படியாச்சும் என் பொண்ணு வீட்டுக்கு வரணும் அப்படின்னு ரமணி பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது பஞ்சாயத்து தலைவர்கள் வராங்க. உடனே ரகுராம் கிட்ட வந்து, ஐயா உங்க மேல ஒருத்தங்க பிராத கொடுத்துருக்காங்க, பஞ்சாயத்துக்கு வாங்க அப்படின்னதும், ஐயோ புயல் அடிக்கிற மாதிரி அடுத்தடுத்து பிரச்சனை வந்துட்டே இருக்கே, அம்மா யாரு எதுக்காக பிராத கொடுத்துருக்காங்க? எல்லாம் மகாலிங்க குடும்பம் வந்து கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னு உங்க தங்கச்சி தான் உங்க மேல பிராதம் கொடுத்துருக்காங்க அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன பண்றதுயா, அடுத்தடுத்து உங்க பிரச்சனை உங்க குடும்பத்துக்கு வந்து கொண்டே இருக்கு, எங்களாலே ஒன்றும் பண்ண முடியாது, நினைச்சாலும் வருத்தமா தான் இருக்குய்யா அப்படின்னு தலைவர்கள் பேசினதும் உடனே ரகுராமும் சரி வாங்க போகலாம் அப்படின்னுட்டு நேரா பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்கு வராங்க. அங்க வந்து ரமணி பாட்டி, இண்டி பத்மா, எதுவா இருந்தாலும் நம்ம வீட்டிலேயே வச்சு பேச வேண்டியதானடி, எதுக்கு இந்த பஞ்சாயத்து வரைக்கும் கூட்டிட்டு வந்த அப்படின்னதும் பத்மா வந்து இது என் புள்ள வாழ்க்கையோட பிரச்சனை, அதான் இங்க கூட்டியிருக்கேன் அப்படின்னு பத்மா வந்து கோவமா பேசுறாங்க. அப்ப நம்ம ரகுராம் வந்து நீங்களே விசாரணை பண்ணுங்க அப்படின்னு பஞ்சாயத்து ஆட்கள்கிட்ட சொன்னது என்னமா பிரச்சனை அப்படின்னு கேக்குறாங்க. நான் என் புள்ள கல்யாணம் நின்று போயிடுச்சு, அதுக்கு காரணமே வந்து சொத்து பிரச்சனை தான், என் புள்ள வாழ்க்கையே போக போகுது அப்படின்னு சொல்லி பத்மா வந்து ரொம்ப கோவமா பேசினதும், என் எனக்கு என் தங்கச்சிக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் கண்டிப்பா நான் துணை நிற்பேன், அவளை கைவிட மாட்டேன் அப்படின்னு ரகுராம் சொன்னது. சரிங்கய்யா, முதல் குற்றத்துல உங்க மேல எந்த தப்பு இல்லைன்னு நீங்க நிரூபிச்சிட்டீங்க, ரெண்டாவது குற்றம் மகாலிங்க இந்த கல்யாணத்தை வேணான்னு சொல்றதுக்கான காரணம் தெரியணும் அப்படின்னதும் அந்த குற்றத்துக்கு காரணம் சம்மந்தப்பட்ட அவங்கள ஃபர்ஸ்ட் இங்க வர சொல்லுங்க அப்படின்னு ரகுராம் சொன்னதும் ஊர்க்காரங்களும் அதுக்கு நீங்களே தீர்ப்பு சொல்லுங்கய்யா அப்படின்னு ரகுராம உட்கார வச்சிடுறாங்க. அப்படின்னு பார்த்து மகாலிங்கமும் வந்துடுறாங்க. நீங்க இந்த மாப்பிள்ளைய வேணான்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னதும், ஒன்னும் இல்லாத வெறும் பயலுக்கு என் பிள்ளைய கட்டி கொடுக்க எனக்கு விருப்பம் இல்லை, சொல்ல போனா இந்த கல்யாணத்துல எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லைங்க, என் பொண்ணு இவரை கட்டிக்கவே மாட்டா அப்படின்னு கல்யாண பத்திரிகையை கிழிச்சு எறிஞ்சிடுறாங்க. இது பார்த்து தனா மாயா சீனு மூணு பேரும் செம ஹாப்பி ஆகுறாங்க. ஓகே, நான் கொடுத்த வாக்கு அப்படின்னா செல்லுபடி ஆகாது அப்படின்னு ரகுராமும் கை கழுவிடுறாங்க. அது மட்டும் இல்லாம பஞ்சாயத்து வந்து கலைஞ்சு போயிடுது. அப்பன்னு பார்த்து நேரா நம்ம பத்மா முன்னாடி வந்து நிக்கிறாங்க ரகுராம். இங்க பாரு, நான் அவனை வீட்டை விட்டு போக சொல்ல இல்லை, இப்படித்தான் இருந்தாலும் நீ என் தங்கச்சி, என் தங்கச்சி நடுத்தருவில் நிக்கிறத பார்த்துட்டு என்னால சும்மா இந்த வீட்டை வீட்டுக்கு போக முடியாது ப பத்மா, வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னதும் முடியாதுன்னு என் புள்ளைய நடுத்தருவில் விட்டுட்டு ஒரு தாயா என்னால வர முடியாது அப்படின்னு பத்மா சொன்னதும், இங்க பாரு, உன்னை யாரு உன் பிள்ளைய நடுத்தருவில் விட்டுட்டு வர சொன்னா, கூட்டிட்டே வா அப்படின்னதும் எல்லாரும் செம்ம ஹாப்பியாகிறாங்க. அப்போ என் பிள்ளைய நீ மன்னிச்சிட்டேன்னு அப்படின்னு பத்மா கேட்குறாங்க. என் தங்கச்சி நடுத்தெருவில் நிற்கக்கூடாதுன்னு தான் வர சொல்கிறேனே தவிர நம்பிக்கை துரோகியை எக்காரணத்தாலேயும் நான் மன்னிக்கவே மாட்டேன். இங்கே பாரு, அவன் யாரோ நான் யாரோ, சொல்லப்போனால் அந்த வீட்டில் அந்த நம்ம தலைப்பானங்கள் இருக்கல அது மாதிரி தான் இவனும் ஒரு உணர்ச்சி இல்லாத பொருளாக தான் நான் பார்ப்பேன். இங்கே பாரு, நீ தாராள நீ தாராளமாக நம்ம வீட்டில் எப்பவும் போல என் கூட பேசலாம், நடமாடலாம், ஆனால் இவன் என் கண்ணுலேயே படாம தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் அங்கிருந்து போனதும், அம்மா நீ அப்பாவும் போங்கம்மா, மாமா என்ன இப்போ மன்னிச்சு மனசார அந்த வீட்டுக்கு வர சொல்றாரோ, நான் அப்பவே வரேன் அப்படின்னதும், இங்கே பாரு எனக்கு நம்பிக்கை இருக்கு, அண்ணன் ஒன்றும் மன்னிச்சிடும்னு வாடா போகலாம் அப்படின்னு சமாதானப்படுத்தி பத்மாவும் மணியும் நம்ம சேதுவா அடிச்சுட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் மகாலிங்கம் பஞ்சாயத்துலேருந்து வீட்டுக்கு வந்ததும் நேரா அவங்க வைஃப் கிட்ட நடந்த விஷயத்த சொல்றாங்க. இன்னொரு பக்கம் எல்லாம் கேள்விப்பட்டு நம்ம சாரும் நேராக வீட்டுக்கு வராங்க. அப்பா என்ன காரியப்பா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு ஜாமான்கள் எல்லாம் போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க. மாசின் போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க சாரு. என்னாச்சுமா, என்ன பிரச்சனை சொல்லு அப்படின்னதும், யாரை கேட்டு கல்யாண பத்திரிக்கையை கிழிச்சு எறிஞ்சீங்க, யாரை கேட்டு இது கல்யாணமே வேணான்னு சொன்னீங்க, இங்க பாருங்கப்பா நான் ஒன்றும் சொத்துக்காக அந்த சீனுவை கல்யாணம் பண்ணிக்கல, அந்த மாயாவை தோற்கடிக்கணும்ப்பா, என்னப்பா இது எல்லாத்தையும் இப்படி நாடு நாடா கிழிச்சு போட்ட மாதிரி பண்ணிட்டீங்க, இங்க பாருங்க அவங்களா கல்யாணத்தை நிறுத்தினாலும் சரி நாமளா கல்யாணத்தை நிறுத்தினாலும் சரி கண்டிப்பா நான் உயிரோட இருக்க மாட்டேன்ப்பா, எனக்கு சீனு வேணுங்கிற மாதிரி சாரு வந்து பிடிவாதம் பிடிப்பாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மகாலிங்கத்துக்கு என்ன பண்றேன்னு புரியல. என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்க, இங்க பாரு அந்த குடும்பமே ஒண்ணு இல்லாத குடும்பம், இங்க பாருங்கப்பா இப்போ நீங்க ஆசைப்பட்ட மாதிரி அங்க அந்த சீனு பத்மா எல்லாருமே ரகுராம் வீட்டுக்கு தான் போயிருக்காங்க, இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? இங்க பாருங்க இந்த கல்யாணத்தையே சாக்கா வச்சு எப்படியாச்சும் அவர் கொடுத்த வாக்கை வந்து காப்பாத்தணுங்கிறதுக்காக சீனு பேர்ல நிறைய சொத்தை எழுதி வச்சிருக்கலாம்ல, அதுக்குள்ள அவசரப்பட்டு கடைசியில அந்த கல்யாண பத்திரிக்கையை கிழிச்சிட்டு வந்திருக்கீங்களேப்பா, இங்க பாருங்கப்பா நீங்க என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ தெரியா, எனக்கு சீனு கிடைச்சே ஆகணும்ப்பா, ஆனா இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவீங்கன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ஏப்பா ஏன் நீங்க என் வாழ்க்கையை யோசிக்கவே இல்லை அப்படின்னு நம்ம சாரு பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க. சரிம்மா விடு, நடந்தது நடந்து போச்சு, மறுபடியும் நான் அந்த ரகுராம் காலில் விழணும்னு இருந்திருக்கு, நான் போய் மறுபடியும் கெஞ்சி விழுந்துட்டு வரேன் அப்படின்னதும் போதுப்பா நிறுத்துங்க, இப்போ சீன பேர்ல இந்த சொத்தெல்லாம் எழுதாம ஏமாத்தி கடைசியில உங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்களோ, இதுக்கப்புறமும் எனக்கு அந்த சீனு வேணாப்பா, நான் ஒரு முடிவெடுத்துட்டேன், அந்த சீனுக்கு என்ன மீறி எந்த பொண்ணும் அவளை கல்யாணம் பண்றான் அவனை கல்யாணம் பண்றான்னு நானும் பாத்துக்கிறேன், என்ன காரணம் காட்டியே அந்த சீனுக்கு வர வரம்லாம் இல்லாம போகணும், முக்கியமா அந்த மாயா சீனுவுக்கு ரகுராம் வந்து கல்யாணம் பண்ணி பண்ணி வைக்க முடிவெடுக்கலாம், அந்த கல்யாணமும் எக்காரணத்தை கொண்டு நடக்க கூடாதுப்பா, அதுக்கு முன்னாடி நீங்க எனக்காக பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் அந்த மாயாவை இல்லாம பண்ணணும் அப்படின்னதும் சொல்லிட்டலமா, இது போதும்டா, இனி அந்த குடும்பம் நமக்கு வேணாம், அதே மாதிரி உன்னை ஏமாத்துற அந்த சீனுவையும் உனக்கு உன்னை ஏமாத்துறதுக்கு காரணமா இருந்த அந்த மாயாவை நான் சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி மகாலிங்கம் மகாலிங்கம் வந்து பேசிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் ஜானகி ரகுராம் கிட்ட வந்து பேசுறாங்க. இங்க பாருங்க, நடந்தெல்லாம் நடந்து போச்சு, இவ்வளவு தூரத்துக்கு நம்ம சீனுவையும் வீட்டுக்குள்ள எடுத்துட்டீங்க, அவன் கூட நாலு வார்த்தை பேசக்கூடாதா அப்படின்னதும், இங்க பாரு ஜானகி, இப்ப கூட என் தங்கச்சி ஒன்னும் இல்லாம நடுத்தெருவுல நிக்க கூடாதுங்கிற காரணத்துக்காகத்தான் நான் சீனுவை வீட்டுக்குள்ள வர சொன்னேன். என்ன பண்றது, தூக்கி வளர்த்த தூக்கி வளர்த்த பையனாச்சேன்னு இன்னொரு வாட்டி அவங்க கிட்ட போய் பேச சொல்றது மன்னிக்க சொல்றதுன்னு யாராச்சும் சொன்னீங்க கண்டிப்பா நான் வீட்டை விட்டு போக வேண்டியதா இருக்கும், இது கடைசி முதலா இருக்கணும் நீ அந்த சீனுவை பத்தி பேசுறது அப்படின்னு ரகுராம் சொன்னதும் ஜானகி அதிர்ச்சி ஆறாங்க. இன்னொரு பக்கம் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நினைச்சு நம்ம சீனு வந்து ரொம்ப வேதனைப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ஜானகி வராங்க. என்னாச்சு சீனு, ஏன் இப்போ அழுதுட்டு இருக்க அப்படின்னதும், பெரியம்மா பாத்தீங்களா, பெரியப்பா என்கிட்ட சரியா முகம் கொடுத்து பேசவே மாட்டேங்கிறாரு பெரியம்மா, அதெல்லாம் நினைச்சா எனக்கு மாயாவை பிரிஞ்சு போறதை விட ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னதும், இங்க பாரு சீனு, மாமா உன்னை வீட்டுக்குள்ளேயே எடுத்துட்டாரு, உன் கூட பேசுறதுக்கு என்ன வருஷக்கணக்கா ஆகும், கவலைப்படாத, கண்டிப்பா உன் கூட பேசுவாருங்கிற மாதிரி ஜானகி வந்து ஆறுதல் படுத்துறாங்க. இருந்தாலும் நம்ம சீனு வந்து ரொம்ப பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தானா வந்து செம்ம ஹாப்பியா இருக்காங்க. இப்போதான் மாயா எனக்கு போன உசுரே திரும்பி வந்த மாதிரி இருக்கு அப்படின்னது. ஏய் என்ன பேசிட்டு இருக்க, எல்லாமே பிரச்சனையில வந்து முடிஞ்சிருக்கு, நீ என்னன்னா இப்படி பேசிட்டு இருக்க, இங்க பாரு இதுல ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, இங்க பாரு அந்த சாரு சீனு கல்யாணம் நில இல்லாம போச்சே அப்படின்னதும் மாயா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. ஆமா அது வரைக்கும் சந்தோஷம் தான், இங்க பாரு சீனு கல்யாணம் நின்றதில்ல, அந்த சாருவுக்கும் சீனுக்கும் கல்யாணம் நடக்க நடக்காம போனதுதான், வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி மாயா வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன மாயா சொல்றா அப்படின்னதும் சாரு வந்து நிறைய கேடித்தங்கனங்கள் பண்ணிருப்பாங்க இல்லையா, அதை ஒவ்வொன்றா மாயா சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, கடைசியில வந்து இந்த குடும்பத்தையே பிரிச்சு காட்டுவேன்னு சொல்லியிருப்பாங்க. அதையும் சொன்னதும் தானா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்ன மாயா சொல்றா, அப்ப நான் இவ்வளவு நாளா என்னையும் உன் மேல வெறுப்பு உண்டாக்குறதுக்காக தான் மனசு மாத்திர மாதிரி பேசி என் மனசு வந்து கலைச்சிருக்காளா, அது புரியாம நானும் அவ பேச்ச கேட்டு அவ பின்னாடியே தெரிஞ்சிட்டேன் மாயா. கடைசியில என்ன அந்த சார் கூட ஓடுறதுக்கு கூட ஏற்பாடு பண்ணி தந்தது அந்த சாரு தான் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் தனாவும் சொன்னதும் அதான் எப்படியோ சீனு சாரு சேர மாட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷம் தான் என்கிற மாதிரி மாயாவும் வந்து ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மறுநாள் காலையில ரகுராம் வந்து எல்லாரையும் வர சொல்றாங்க. இங்க பாருங்க, நான் ஒரு முடிவெடுத்துட்டேன், கெட்டது நடந்த வீட்டுல உடனே ஒரு நல்லது நடக்கணும்னு சொல்லுவாங்க, அதனால நான் எல்லார்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் பத்தி பேசணும் அப்படின்னதும், என்ன விஷயப்பா சொல்லு, எல்லாம் நம்ம மாயா கல்யாணத்தை பத்தி தான் அப்படின்னதும் பத்மால இருந்து எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. எங்க ரகுராம் வந்து நம்ம சீனுவுக்கும் மாயாவையே கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்கன்னு எனக்கு புரியலன்னு என்ன சொல்ல பாரு அப்படின்னு கேட்டதும், என்ன பத்மா இங்க பாரு, ஏற்கனவே சீனு வாழ்க்கை வந்து கேள்விக்குறியில இருக்கு, அது இப்ப முற்றுப்புள்ளிக்கு வந்துருச்சு, அது நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையும் அவமானமும் தானே, அதனாலதான் இப்ப நான் மாயாவுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். தானா கல்யாணத்தோட சேர்த்து மாயாவுக்கும் கல்யாணம் நடக்கிறது ஷுவர் அப்படின்னு நம்ம ரகுராம் சொன்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. மாயாவுக்கே பெரிய ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியா இருக்கு. என்னடா அது சீனு பிரச்சனை முடிச்சு கடைசி நம்ம பிரச்சனை ஆரம்பிச்சிடுச்சுன்னு. எங்க அதான் நாள் கிடக்கல, ஃபர்ஸ்ட் தனா கல்யாணம் முடியட்டுங்க, அதுக்கப்புறமா மாயா கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னதும் இங்க பாருங்க, நீ ஃபர்ஸ்ட் மாயாண்ட வீட்டை விட்டு எப்படியோ போகணும், அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் தான் எப்படியாச்சும் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது. அதனால மாயா வந்து நல்லபடியா கல்யாணம் பண்ணிட்டு இதை வீட்டை விட்டு போனா தான் நமக்கு பிரச்சனையே இருக்காது. அப்பதான் சீனுவுக்கும் ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம். இங்க பாருங்க, நீ எடுத்த முடிவுக்கு நான் சம்மதிக்கிறேன். யாரு சம்மதிச்சாலும் சம்மதம் இல்லைனாலும் நான் மாயாவுக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு முடிவு எடுத்துட்டேன். இதுல எனக்கு ஒரே ஒரு ஒருத்தங்கட முடிவு தான் வேணும். இங்க பாரு மாயா, நான் உனக்கு மாப்பிள்ளை பண்ணி மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா நீ கட்டிப்பல அப்படின்னு கேட்டது பெரியப்பா நான் தான் சொல்றேன்ல, நீங்க யாரை கை காமிக்கிறீங்களோ கண்டிப்பா நான் அவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு மாயா சொன்னதும் உடனே ரகுராம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சிவா இங்க பாரு, எனக்கு தெரிஞ்சிட்டு ரெண்டு பசங்களும் இருக்காங்க, அதே மாதிரி நீ கொஞ்சம் விசாரிச்சு பாரு நம்ம மாயாட படிப்புக்கும் திறமைக்கும் ஏற்ற மாதிரி அப்படின்னதும் உடனே சிவாவும் சரின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் கேட்டு நம்ம சீனுவால தாங்கவே முடியல, செம்ம ஃபீல் பண்ணி அழுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம்.